ஹாய் விவஸ், நம்ம வீடியோவில் இப்போ ரொம்பவுமே வந்து சமையல் டிப்ஸ் மற்றும் வீட்டு உபயோக டிப்ஸ் எல்லாமே வந்து கொடுக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்கு பயன்படக்கூடிய கூர்மையான நைஃப், சிசர் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாமே நம்ம அரிவாள் மனையெல்லாம் கூட யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம ஈஸியாகவே வந்து எப்படி ஷார்ப் ஆக்கலான்றதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னா கத்தி. நம்ம கத்தியில் தண்ணி அப்படி இல்லைன்னா வந்து எண்ணெய் தடவி கத்தியோட ரெண்டு பக்கத்தையும் நல்லா வந்து சாய்வாக வச்சுட்டு உரசினாலே வந்து கூர்மை வந்து அதில் வந்து கிடச்சிடும். வீட்டில் இருக்கிற சிறிய கல், நம்ம ஷார்ப்பான நல்ல ஒரு இந்த நைஃப் எல்லாத்தையுமே வந்து கல்லில் வச்சு தண்ணி கொஞ்சமாக தெளித்து தேய்ச்சி எடுத்தோன்னா ஈஸியாகவே அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஷார்ப்பாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் கத்திரிக்கோல் வச்சுருப்போம் இல்லையா, கத்திரிக்கோல் வந்து ஷார்ப்பாகிறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா கத்திரிக்கோலை திறந்து ஒவ்வொரு பக்கத்தையும் தனித்தனியாக நம்ம வந்து கல்லில் இதே போல் தேய்ச்சி நம்ம எடுத்துடலாம். அப்படின்னா அலுமினியம் ஸ்பாயில் வந்துருக்கு இல்லையா, அதையுமே எடுத்து நாலு இல்லைன்னா அஞ்சு அடுக்கில் நல்லா வந்து மடித்து எடுத்துக்கோங்க. அலுமினியம் ஸ்பாயில் பேப்பரை வந்து கத்திரிக்கோலை சற்றே வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கும்போது அது சீக்கிரமாகவே வந்து ஷார்ப்பாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அரிவாளும் நம்ம வீட்டில் ஷார்ப் ஆகிறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, எலக்ட்ரிக் கிரைண்டர் இருக்குல்ல, எலக்ட்ரிக் கிரைண்டரில் வந்து வேகமாக வந்து அது சுற்றிட்டே இருக்கும்போது நம்ம வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி எடுக்கும் பொழுது சீக்கிரமாகவே வந்து அந்த கருவியுமே வந்து ரொம்பவுமே வந்து ஷார்ப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம கிழங்குகள் வந்து உப்பு போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. நம்ம எப்பவும் உருளைக்கிழங்கு இது போல் கிழங்கு வகையெல்லாம் கருணைக்கிழங்குலாம் இருக்குல்ல, இதை வந்து உப்பு போட்டு நம்ம வேக வைக்கக்கூடாது. அப்படி செஞ்சோன்னு சொன்னால் அது சீக்கிரமாகவே வந்து வேகாது. நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு போடணும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து பலகாரம் செய்யும்பொழுது இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பலகாரம் செய்கிறப்ப வந்து எண்ணெயை கொதிக்க வைக்கும்போது கொஞ்சமாக வந்து இஞ்சியை வந்து அம்மியில் அப்படி இல்லைன்னா மிக்சியில் நல்லா நசுக்கி அதில் போட்டோம்னு சொன்னால் பலகாரம் நல்லா வந்து அதிக எண்ணெய் குடிக்காமல் உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையும் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வாழைக்காய், கோவக்காய் போன்ற காய்கறியெல்லாம் வந்து சின்ன பாத்திரத்தில் நம்ம போட்டு குக்கரில் வச்சு ஒரு விசில் சத்தம் வந்ததுமே வந்து எடுத்து பொரியல் செஞ்சோன்னா எண்ணெய் அதிகமாக விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பொரியல் வகைகள். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம தோசை வந்து நம்ம வீட்டில் நல்லா ஒரு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக சுடுறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தோசை மாவில் வந்து தேங்காய் பால் ஊற்றி தோசை செஞ்சோன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டுமே வந்து நல்ல ஒரு அதிகமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட் டிப், முருங்கைப்பூ நம்ம வந்து செய்யும் பொழுது தேங்காய் எண்ணெயில் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து மோர் குழம்புல போட்டு கொதிக்க வந்ததும் அதை இறக்கிட்டோன்னு சொன்னால் நல்ல ஒரு வாசம் வந்து அதிகமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வகையில் இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம மிளகு ரசத்துக்கு குழைவாக வெந்திருக்கும் இல்லைங்களா பட்டாணி, நம்ம பட்டாணி வேக வச்சு எடுப்போம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் ரசம் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நல்லாவும் மிளகு ரசம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து மிளகு ஜீரகம் வந்து அரைச்சி எடுக்கும் பொழுது ரசத்துக்கு கூட ஒரே ஒரு தக்காளியும் கொஞ்சம் நல்லா கட் பண்ணி போட்டு நம்ம நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்து அதுக்கப்புறமா ரசத்தில் கரைச்சி வைக்கும் பொழுது நல்ல டேஸ்ட் அதிகமாக ரசம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் டிப், நம்ம வெல்லம் சேர்த்து செய்கிறோம் பொங்கல் பொங்கல் வந்து செய்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து பாயாசத்துக்கு கொஞ்சமாக வந்து நம்ம வெல்லம் குறைவாக போட்டு கடைசியில் வந்து சர்க்கரையை கொஞ்சம் நம்ம வந்து சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கூட்டு குழம்புலாம் வைக்கும் பொழுது அரிசி மாவு நல்லா கரைச்சி அதில் விடுக்கிறதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு நம்ம சேர்த்து நம்ம வந்து விட்டோம்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்து திக்காகவும் உங்களுக்கு குழம்பு வகைகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து குழம்புல வந்து புளி அதிகமாச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாம்பார், காரக்குழம்பு, மீன் குழம்புன்னு எந்த குழம்பாக இருந்தாலுமே வந்து நம்ம சில நேரங்களில் புளிப்பு அதிகமாகிடும். இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு சிறு துண்டு வெல்லத்தை கூட கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்து வச்சோம்னு சொன்னால் நல்லா வந்து புளிப்பு அதிகமாக இருந்தாலும் குழம்புல நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புளிப்பு தன்மையும் குறைஞ்சி சரியான சுவையுமே வந்து உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.